மனிதநேய ஜனநாயக கட்சி காயல்பட்டினத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுடன் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அசன் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட துணை செயலாளர் இறையருள் யூசுப் சாஹிப், மாநில பொதுக்குழு உறுப்பினர் முகமது ரஃபீக் மற்றும் மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் கலியாவூர் ஷேக் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் கட்சியின் வளர்ச்சி குறித்து மாவட்ட செயலாளர் அசன் விளக்கி கூறினார். கட்சி பணிகளையும் சிறப்பாக எடுத்துரைத்து புதிய நிர்வாகிகளுக்கு ஊக்கமளித்து அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். இப்பொழுது புதிய நிர்வாகிகளின் விவரங்களை பார்க்கலாம். அகமது மீரா சாஹிப், தகப்பனார் பெயர் மஹமூது நெய்னா, அலியார் தெரு, நகர தலைவர். ஷேக் முகமது, தகப்பனார் பெயர் அப்துல் கபூர், அலியார் தெரு, நகர செயலாளர். புகாரி, தகப்பனார் பெயர் பீர் மெய்தீன், ஏழாவது தெரு, காயிதே மில்லத் நகர், நகர துணை செயலாளர். சித்திரை செல்வன், தகப்பனார் பெயர் அந்தோணி, பூந்தோட்டம், நகர துணை செயலாளர். அபு உபைதா, தகப்பனார் பெயர் ஆரிப் ஹசன், அலியார் தெரு, நகர இளைஞரணி செயலாளர். இறுதியாக காயல்பட்டினத்தில் சிறந்த சமூக சேவையாற்றி வரும் சமூக சேவகர் ஷாஜகானை சந்தித்து அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் ஹசன். இந்நிகழ்ச்சியில் அவருடன் தூத்துக்குடி மாவட்ட துணைச் செயலாளர் இறையருள் யூசுப் சாஹிப் என்ற யூசுப் சாஹிப் மற்றும் காயல்பட்டின நிர்வாகிகள் நகர செயலாளர் ஷேக் முகமது மற்றும் இளைஞரணி செயலாளர் அபு உபைதா, மாநில பொதுக்குழு உறுப்பினர் முகமது ரஃபீக் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் கலியாவூர் ஷேக் ஆகியோர் இருந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சமூக சேவகர் ஷாஜகானிடம் பல விஷயங்களை பற்றி அவருடைய சமூக சேவைகளை கேட்டறிந்து அவரை பாராட்டினார். இத்துடன் இந்நிகழ்ச்சிகள் சிறப்பாக முடிவடைந்தது.